அசிஸ்டன்ட் அசோசியேஷன் சார்பாக பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நடைபெற்ற மாநில செயற்குழு முடிவின்படி ஒவ்வொரு மாவட்ட இணை இயக்குனர் அலுவலகம் முன்பும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதென்று தீர்மானிக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டம் எதற்காக என்றால், இணை இயக்குனர் அவர்கள் தன்னிச்சையாக நுண்கதிர்வீச்சாளர்களின் பணி நேரத்தை ஐந்தரை மணி நேரத்திலிருந்து எட்டு மணி நேரமாக உயர்த்தி ஒரு ஆணையை பிறப்பித்து உள்ளார்கள். இந்த ஆணையை ரத்து செய்ய கோரி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அதாவது அரசூழியர் சங்கமும் மற்றும் அதனுடைய துறைவாரி சங்கங்களும் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளன. இது எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் என்றால், ஐந்தரை மணி நேரம் பணி நேரம் தான் எங்களுக்கு வந்து ஏஇஆர்பி விதிமுறைப்படி ஒரு ஊழியருக்கு ஐந்தரை மணி நேரம் பணி நேரம் தான் ஒதுக்கீடு செய்ய என்பது சர்வதேச விதிமுறை. இந்த விதிமுறையை இதை இந்த நுண்கதிர் துறையில் பணிபுரியும் ஒவ்வொரு நோயாளிகள் ஒவ்வொரு ஊழியர்களுக்கும் தொடர்ச்சியாக பணிபுரிவதனால் புற்றுநோய் மற்றும் குழந்தையின்மை போன்ற நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்பதால் இந்த ஐந்தரை மணி நேர பணி என்பது சர்வதேச அளவில் ஒத்துக்கொள்ளப்பட்டது. ஆனால் இயக்குனர் அவர்கள் வந்து திடீரென்று வந்து ஒரு ஒரு இடத்துக்கு ஆய்வு செஞ்சுவிட்டு இல்லை எட்டு மணி நேரம் தான் பணிபுரிய வேண்டும் என்று அவர்கள் தன்னிச்சையாக ஒரு ஆதரவு ஒரு கடிதத்தை எல்லா இயக்குநர்களுக்கும் இணை இயக்குநர்களுக்கும் அனுப்பி இந்த பணி நேரத்தை கூட்டியிருக்கிறார்கள். ஆகவே இந்த பணி நேரத்தை ரத்து செய்ய கோரி தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகர்களில் இணை இயக்குனர் மூலம் இயக்குனர் அவர்களுக்கும் மாநில ஹெல்த் செக்ரட்டரி அவர்களுக்கும் இந்த கடிதம் அனுப்பும் பெருந்திரள் ஆர்ப்பாட்ட கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தவமணி பீட்டர், மாவட்ட தலைவர்.
தவமணி பீட்டர் அவர்களை அழைக்கிறேன்.
ரேடியாலஜிக்கல் அசிஸ்டன்ட் அசோசியேஷன் சங்கத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பெருந்திரள் முறையீட்டு போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட தலை மாவட்ட செயலாளர் தோழர் சுரேஷ் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற தோழர் ரமேஷ் கற்பகம் மாலதி அவர்களே, வரவேற்புரையாற்றிய தோழர் பர பலவேசம் அவர்களே, வாழ்த்துரை வழங்குவதற்காக இங்கு வந்திருக்கிற தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் தோழர் ஞானராஜ் அவர்களே, தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் தோழர் மகேந்திர பிரபு அவர்களே, கால்நடை தமிழ்நாடு கால்நடை ஆய்வாளர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் தோழர் எஸ் மனோகரன் அவர்களே, தமிழ்நாடு வணிக வரி பணியாளர் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் தோழர் ப சங்கர் அவர்களே, தமிழ்நாடு உதவி வேளாண்மை அலுவலர் சங்க